வணக்கம். நாங்கள் டிசம்பர் மூன்று இயக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். மாற்றுத்திறனாளி நாங்கள் வருஷத்தை கோடை காலத்தில் சுற்றுலா தலத்துக்கு நாங்கள் செல்வது உண்டு. இந்த ஆண்டு வந்து நாங்கள் வண்டலூர் பூங்காவிற்கு நாங்கள் வந்தோம். இது உள்ளே வந்து எங்களுக்கு இட்டுன்னு போகிறதுக்கு உள்ளே உள்ளே நுழைவு ஃப்ரீ. ஆனால் பேட்ரி வாகனத்துலேருந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. அதே மாதிரி உள்ளே இட்டுன்னு போகிறதுக்கும் பே வீல் சேர் கிடையாது. அழைத்து செல்ல இட்டுன்னு போகிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு காவலும் கிடையாது, உதவியாளரும் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இங்கே சுற்றுலாத்துக்கு நாங்கள் போகல. இந்த இடத்த வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் இதுக்கான துரித நடவடிக்கை எடுத்து ஒரு அரசாணையை வழங்கி எங்களை உள்ளே அழைத்து செல்வதற்காக பேட்டரி வாகனமும் மற்றும் வீல் சேரும் சக்கர நாற்காலியும் இங்கே இருக்கணும். அதே மாதிரி எங்களை அழைத்து செல்வதற்காக ஒரு உதவியாளர் கூட போவதற்காக ஒரு அரசாணையும் முதலமைச்சர் அவங்க ஆணையாக வெளியிட்டால் மட்டுமே இது சாத்தியமாகும். இல்லைன்னா நாங்கள் இதே மாதிரி வெயில கஷ்டப்பட்டு தான் வெளியே போக வேண்டியது நிலைமை இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் வேதனையோடய நாங்கள் இதை எடுத்து விட்டு நாங்கள் வெளியே போகிறோம். நன்றி.
வணக்கம். இங்க செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் இந்த கோடையை வந்து சுற்றுலா வந்து சந்தோஷமா கழிக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிமித்தமா இன்னைக்கு குடும்பத்தோடும் என்னுடைய மனைவி பிள்ளைகளோட இவங்க எல்லாரும் இங்க கூடி இருக்காங்க. இங்க வந்த பிறகு பாத்தீங்கன்னா நம்ம உயிரியல் பூங்கா, வண்டலூர் உயிரியல் பூங்கானுடைய நிர்வாகிகளோ நிர்வாகமோ இது வரைக்கும் எந்தவித முன்னெடுப்பும் இவங்களுக்காக எடுத்ததில்லை. என்ன தகவல் கூட பேசுறதுக்கான இங்க அதிகாரிகள் வந்து முன் வரல. நம்பர்லாம் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க அனுப்புற லெட்டருக்கான ஒரு ரிப்ளை கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட நிராகரிப்பு அப்படின்றது ஒரு தனி மனிதனுக்கு நடக்கிறது. இவங்களை மாற்றுத்திறனாளிகளை பார்க்காம வாக்குரிமை பெற்ற மாற்று மனிதர்களா இவங்களை பார்க்கணும், இவங்களோட உணர்வுகளுக்கும் இவங்க ம- மதிப்பளிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு குறைந்தபட்ச ஆஹ், ஒரு கரிசனம் கூட இல்லாம இந்த நிர்வாகமானது இவங்களை புறக புறக்கணிக்குது, நிராகரிக்குது. காலையில பத்து மணிக்கு வந்தவங்க இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட மணி பன்னெண்டரை ஆகுது. இது வரைக்கும் இவங்க எல்லாரும் இந்த கடும் வெயில்ல குழந்தைகளோடும் கடும் ஊனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே இவங்க த தவிச்சு நிக்கிறாங்க. இது நிச்சயமா எங்களுடைய குரல் வந்து முதல்வருக்கு காதுக்கு எட்டும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்த மாவட்டத்தை முன்னுதாரணமாக கொண்டு அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் ஏதுவாக தடையின்றி இந்த கட்டணம் இல்லாமல் இவர்களை அனைத்து தலங்களையும் பார்வையிடுவதற்கான ஆவணங்களை செய்து தருமாறு எங்கள் மாற்றுத்திறனாளிகள் சொந்தங்கள் சார்பாக, மாற்றுத்திறனாளிகள் நலன் விரும்பிகளான தொண்டு நிறுவனங்கள் சார்பாக முதல்வர் ஐயா அவர்களையும் துறை சார்ந்த அதிகாரிகளையும் இரு கரம் கூப்பி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அவரும் ஓகே ஓகே வாங்க வாங்க சொல்கிறேன் சொல்கிறார். இப்போ இங்கே வந்து உட்காந்துருந்தா ஏற்கனவே.